கயிறு வாங்கலாம். அப்ப அப்ப இந்த சைட்ல இருக்க உட்காருங்க, சைட்ல நிக்கிறவங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டிய மருது காவல்துறை அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் கட்டி தொழுவியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிகுத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ இந்த சைட்ல நிக்கிறவங்க அப்ப அப்ப உட்காருங்க, கீழே உட்காருங்க, பின்னாடி ஆள் இருக்காங்க, கீழே உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமை வேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டி காவல்துறை அவர்களின் மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிகுத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் R.S.மங்களம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரியார்நகர் ஸ்ரீ சித்தாகுறிச்சி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜே ஏ எஸ் கே கிடைமாடு நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மேலக்கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டி காவல்துறை அவர்களின் மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த சீமைக்கு பெருமை சேர்த்தினார் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிகுத்தி அம்மன் துணையோடு S P A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, அந்த ஏழு நிறம் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, நடுவில் உறங்கும் உரல் கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் புழுதி கிளப்ப, என் திமிலுக்கு நீனே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இரண்டு கொம்புகளா,
இல்லை பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்து அறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை திட்டமிட்டு பிடிக்க நினைக்கின்ற வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை சீமை மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டி காவல்துறை அவர்களின் மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் கட்டி தொழுவியே தீர்வோம் என்று நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். நாங்களும் சிறிதளவும் சலித்தவர்கள் அல்ல. சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, விதைத்த விதைகளை வரமாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இக்களத்திலே சாதனை படைக்க வேண்டும் என்று பல சோதனைகளை கடந்து வந்த
சீட்டியடிகள் கைதில் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் தம்பி, கவனம் தம்பி, கவனம் கவனம் கவனம். ஏய் கவனா, ஏய் ஓடிக்க ஓடிக்க. எங்கள் அழைப்பை ஏற்று விழா.